மஞ்சை பொழுந்த மதியம் சூடும் வானோர் பெருமானார் நஞ்சை கண்ட தடக்கும் அதுவும் நன்மை பொருள் போலும். சிவபெருமான் ஒருவன்தான் நன்மை பொருள். நம்முடைய தீமைகளை எல்லாம் வாங்கி கொண்டு நமக்கு நன்மை தரக்கூடிய பொருள். நம்முடைய வினைகளை எல்லாம் வாங்கி கொண்டு நமக்கு நன்மை தருகிற பொருள். அவர் பிச்சாடனர் என்று நிற்பது எதற்கு பிச்சை ஏற்கிறார்? நம்முடைய ஆணவ மலத்தை பிச்சை கேட்கிறார். ஆணவ மலத்தை பிச்சை கேட்கிறார். அதுதான் பிச்சாடனர். கொண்டு வா உன் ஆணவத்தை, கொண்டா இங்கென்றார். நம்மளா கொடுப்போம், சாமி இது எனக்கு வேணும் என்று நாம் தருவதில்லை. அப்படி பிச்சாடனர் வருகிற பொழுது அவருடைய பிச்சை பாத்திரத்தில் பத்து ரூபா காயினும் அஞ்சு ரூபா காயினும் போடுறோம், செல்லாத காயினை. இன்னும் அதுக்காகத்தான் அவர் வராருன்னுட்டு ஆணவ மலத்தை கேட்கிறார் சிவபெருமான்.